அனைவருக்கும் வணக்கம். கற்போம் அறம். இந்த காணொலியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, இப்போ வந்து பார்த்தா தேர்தல் வந்து பார்த்தா நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்து வந்து பார்த்தா புதுசாக வந்து பார்த்தா மத்தியில் வந்து பார்த்தா அமைச்சரவை வந்து பார்த்தா பொறுப்பேற்க போகிறாங்க. இது எத்தனை எம்பிக்கான தேர்தல் அப்படின்றது, அதாவது எத்தனை எம்பி சீட்டுக்கான தேர்தல் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தா தெரியும். லோக்சபாவில் வந்து பார்த்தா ஐநூற்றி நாற்பத்தி மூணு சீட் அப்படின்றது இருக்குது. அப்போ அந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு சீட்டில் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு சீட் வந்து பார்த்தா யார் ஜெயிச்சு வராங்களோ அவங்க வந்து பார்த்தா ஆட்சி அமைக்க போகிறாங்க. அந்த இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பேருமே வந்து பார்த்தா எம்பிக்கள் தான். இங்கே இருக்க போகிற மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேருமே வந்து பார்த்தா எம்பிக்கள் தான். ரைட், அது ஒரு சைடு இருக்கட்டும். இதில் எத்தனை பேர் வந்து பார்த்தா அமைச்சராகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தொன்று. அது எப்படி சார் வந்து பார்த்தா எண்பத்தொன்று அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு பார்க்குறப்ப வந்து நம்ம அரசியலமைப்புல ஒரு சட்டத்திருத்தம் வந்து பார்த்தா கொண்டு வந்தாங்க. தொண்ணூற்றி ஓராவது சட்டத்திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணு. இதில் லோக்சபாவோட மொத்த ஸ்ட்ரென்த்தில் இருக்கிறப்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், லோக்சபாவோட மொத்த ஸ்ட்ரென்த்தில் ஐநூற்றி நாற்பத்தி மூணுல வந்து பார்த்தா பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் வந்து பார்த்தா அமைச்சர் பதவி அப்படின்றது கொடுக்கணும். அதாவது வந்து பார்த்தா எண்பத்தோரு எம்பிக்கள் வந்து பார்த்தா மத்தியில் ஆட்சி அமைக்கிற கட்சி வந்து பார்த்தா அமைச்சர்கள் வந்து பார்த்தா தேர்ந்தெடுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தா தெரிஞ்சு வச்சுக்கணும். எந்த சட்ட திருத்தம்னு பார்த்தா தொண்ணூற்றி ஒன்றாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணு. எந்த விதியில் அதை பற்றி பேசுதுன்னா ஆர்டிகல் செவன்ட்டி ஃபைவ்ல ஒன் ஏ அப்படின்னு சொல்லுவாங்க இருக்கிறப்ப. அதே மாதிரி நம்மளுக்கு ஸ்டேட் அசம்பிளிலையும் ஒவ்வொரு ஸ்டேட் அசம்பிளியில் வந்து பார்த்தா இருக்கிற மொத்த ஸ்ட்ரென்த்தில் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் தான் வந்து பார்த்தா அமைச்சராக வந்து பார்த்தா நம்ம அமைச்சரவை, அதாவது கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்னு சொல்லக்கூடிய அமைச்சரவை குழு வந்து பார்த்தா தேர்ந்தெடுக்க முடியும். தேர்வு தேர்வு நோக்கில் அது எல்லாமே வந்து பார்த்தா ரொம்ப இம்பார்ட்டன்ட். நன்றி.